அதிகாலை ஜெபம். அப்பா பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த புதிய நாளை காண செய்ததற்காக நன்றி. இந்த நாளை எனக்கு ஆசீர்வதித்து தாரும் அப்பா. எனக்கு உண்டான எல்லா பலவீனங்களையும் நீர் எடுத்து போடும்படியாக ஜெபிக்கிறேன். உம்முடைய பலத்தினால் என்னை இடைக்கட்டி என்னை ஆசீர்வதியும். பலன் உள்ளவனாகிலும் பலனற்றவனாகிலும் யாராக இருந்தாலும் உதவிகள் செய்வது உமக்கு லேசான காரியம் என்று அறிந்திருக்கிறோம். வீணான சிந்தனைகளாலும் தேவையற்ற காரியங்களாலும் மனதளவில் மிகவும் பலவீனமாக காணப்படுகிறேன். கர்த்தர்தாமே புதிய உற்சாகத்தின் ஆவியை தந்து என்னுடைய கால்களை மான்கள் கால்களைப் போல் ஆக்கும். முடிவு பரியந்தம் வரையிலும் உம்முடைய கிருபையும் அன்பும் இரக்கமும் எனக்கு போதும் தகப்பனே. ஒவ்வொரு நாளும் என்னை புது சிருஷ்டியாக உருவாக்கும். என்னுடைய கரம் பிடித்து என்னை வழி நடத்தும். என் நடைகளை சீர்படுத்தும். உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்க வேண்டும் தகப்பனே. என் பாதையை செவ்வைப்படுத்துங்க. நல்ல ஒரு ஓட்டத்தை ஓடவும் விசுவாசத்தை காத்து கொள்ளவும் எனக்கு கிருபை தாரும். நானும் என் பின்வரும் சந்ததியும் உம்முடைய நாமத்தை உயர்த்தி உம்மை மகிமைப்படுத்துபவர்களாக இருக்க வேண்டும். எங்களை உம்மிடத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் அப்பா. அப்பா, நாங்கள் புத்தி உள்ளவர்களாய் நடந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். புத்தி உள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள், புத்தி இல்லாத ஸ்திரீயோ தன் கைகளினாலே அதை இடித்து போடுகிறாள் என்று உம்முடைய வார்த்தை சொல்லுகிறது. நான் புத்தி உள்ளவனாய் நடந்து கொள்ள எனக்கு ஞானத்தை தாரும். அறிவிலும் புத்தியிலும் அதிகதிகமாய் விருத்தியடைய நீர் கிருபை செய்தருளும். ஒவ்வொரு காரியத்திலும் ஞானமாய் நடந்து கொள்ள எனக்கு உதவி செய்யும். உம்முடைய தயவையும் கிருபையும் எனக்கு தந்து என்னை அனுதினமும் நடத்தும்படியாக ஜெபிக்கிறேன். ஆரம்பம் அற்பமானாலும் முடிவு சம்பூரணமாய் இருக்கும் என்று எனக்கு வாக்குரைத்த தேவனே, உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலும் என் வாழ்க்கையில் அநேக காரியங்களில் தோல்வியும் ஏமாற்றமும் அடைந்த நிலையில் காணப்படுகிறேன். என் வாழ்க்கையில், என் தொழிலில், என் படிப்பில் இப்படி அநேக காரியங்களில் ஏற்படுகிற எல்லா தடைகளையும் நீ சம்பூர்ணமாய் ஆசீர்வாதமாய் இருக்கும்படி கிருபை செய்யும்படியாக ஜெபிக்கிறேன். உலகத்தில் இருப்பவரிலும் எனக்குள் இருப்பவர் பெரியவர் என்பதை நான் விசுவாசிக்கிறேன் அப்பா. நீர் எனக்காக யாவையும் செய்து முடிக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இருளடைந்து காணப்படுகிற என் வாழ்க்கையில் நீர் தீபமாக வந்து வெளிச்சம் தரும்படியாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.